நீங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவரா? எட்டாம் வகுப்பு முடித்தவரா? உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. தமிழக அரசு வேலை வாய்ப்பு உங்கள் மாவட்டத்திலேயே. தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன் தூத்துக்குடியில் முன்னூறு பில் கிளார்க், ஹெல்பர் போன்ற பணியிடங்களை நிரப்ப தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு முடித்தவர்கள் முதல் S S L C, B E, BTech மற்றும் பிஎஸ்சி. தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் விண்ணப்பங்களை உரிய சான்றிதழ் நகல்களுடன் மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், சி நாற்பத்திரண்டு, நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு, சிப்காட் காம்ப்ளெக்ஸ், மேலவிட்டான், மடத்தூர் அஞ்சல், தூத்துக்குடி எட்டு என்ற முகவரியில் சேர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்கள் ஜூலை பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூலை முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் விவரங்களை W W W dot T N C S C dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். விரைந்து விண்ணப்பம் செய்யுங்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.